Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் முட்டைக்கோஸை வச்சு டேஸ்டியான ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு வந்து ரோட்டு கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்க சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ரோட்டு கடை காளான் மசாலா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேங்க. கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ முட்டைக்கோஸ் கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறுபடுங்க. அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாத்தூளை காரம் இருக்காதுங்க, நிறத்துக்காக சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வந்து மாவை பிசைஞ்சிக்கலாங்க. ஒரே அடியாக தண்ணி சேர்த்துற வேணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மாவை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஷேப்பெல்லாம் இதுக்கு கிடையாதுங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணுங்க. அதனால் அப்பப்போ நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மீதம் இருந்த மாவை எல்லாத்தையுமே முட்டைக்கோஸ் பக்கோடாவாக செஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ பெரிய பெரிய பீசஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம மசாலா ரெடி பண்ணும்போது பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் மாவு மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பிச்சு போட்டு செய்யும் போது கிரேவி பதத்துக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போது ரோட்டுக்கடை காளான் மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லைங்க, கொஞ்சம் நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே கால் கப் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்க்க பிடிக்காது அப்படின்னா ஒரு தக்காளி நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பும் சுகரும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து சாஸை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நமக்கு இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நம்ம முன்னாடியே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், காரம் கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு நம்ம சாஸோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நமக்கு கெட்டியாகி வரும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கறனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சுருக்க முட்டைக்கோஸ் பக்கோடாவையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரோட்டுக்கடை காளான் மசாலா வீட்லேயே ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.